அனைவருக்கும் வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் பந்தநல்லூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி உதவி தலைமை ஆசிரியர்தான் கனகராஜ். இவருக்கு நாற்பத்தி மூணு வயதாகிறது. அதே பள்ளியில் கணித ஆசிரியராக இருப்பவர்தான் ஹேமா, வயது முப்பத்தி ஆறு. இவர்கள் இருவருக்கும் இடையே திருமணத்தை தாண்டிய உறவு இருந்திருக்கிறது. இவர்கள் இருவரும் நெருக்கமாக பழகி வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் இருவருமே தனிமையில் இருக்கும்போது செல்போனில் உரையாடும்போது தங்களுடைய அந்தரங்க புகைப்படங்களை ஒருவருக்கொருவர் செல்போனில் பகிர்ந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதனை தெரிந்து கொண்ட அதே பள்ளியில் பயிற்சி ஆசிரியர்களாக உள்ள பிஎட் மாணவர்களான மணக்குன்னம் பகுதியைச் சேர்ந்த இனியவர்மன் வயது இருபத்தி ரெண்டு, குறிஞ்சி பகுதியைச் சேர்ந்த கலை சாரதி வயது இருபத்தி ரெண்டு ஆகிய இருவருமே உதவி தலைமை ஆசிரியரான கனகராஜின் செல்போனை திருடி அதிலுள்ள ஆபாச புகைப்படங்களை சமூக வலைத்தளங்களில் பதிவிடாமல் இருக்க ஐந்து லட்சம் கொடுக்கும்படியும் அவரை மிரட்டியதாக கூறப்படுகிறது. அவர்கள் தன்னுடைய செல்போனை திருடிவிட்டதாக உடனடியாக உதவி உதவி தலைமை ஆசிரியர் ப பந்தநல்லூர் போலீசில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புகாரும் கொடுத்தார். போலீசாரும் தீவிர விசாரணை நடத்தி பயிற்சி ஆசிரியர்களான கலை சாரதி, இளையவர்மன் ஆகிய இருவரையுமே நேற்று முன்தினம் இரவு அதிரடியாக கைதும் செய்தனர். அவர்களிடமிருந்து செல்போனையும் பறிமுதல் செய்து அதிலுள்ள அந்தரங்க புகைப்படங்கள் குறித்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். உதவி ஹெச்எம் ஆசிரியை அந்தரங்க புகைப்படங்கள் குறித்து தலைமை ஆசிரியர், மாவட்ட கல்வி அலுவலர் மற்றும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு தகவலும் கொடுத்தனர். இதையடுத்து தஞ்சாவூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரான பேபி சம்பந்தப்பட்ட பள்ளிக்கு நேற்று நேரடியாகவே சென்று இருவரிடமும் தனித்தனியாக விசாரணை மேற்கொண்டதில் அந்தரங்க புகைப்படங்கள் அவர்களது செல்போனில் பகிர்ந்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து உதவி தலைமை ஆசிரியரான கனகராஜ், கணித கணித ஆசிரியையான ஹேமா ஆகியோரை சஸ்பெண்ட் செய்து அதிரடியான உத்தரவை பிறப்பித்துள்ளார்.